ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் nithya rajendran. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சேன். என்னை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது படுத்துகிற பாடு இருக்குது பார்த்தீங்களா, அது தாங்கவே முடியல. இதை பற்றி தான் பேசணும் அப்படின்னு நினச்சேன். உங்களுக்கு வந்து இந்திரஜா ரோபோசங்கர் பற்றி தெரியும் இல்லைங்களா? நம்ம ரோபோசங்கர் அவர்கள் நல்ல ஆக்டர் அவர். அது முதல்ல அவருக்கு அஞ்சலி செலுத்திக்கிறேன். அவருக்கு ஒரு பதிவும் போட்டுட்டேன் முதலே. அப்போ அவங்க பொண்ணை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறனால அவருக்கு அது அஞ்சலி செலுத்திக்கிட்டேன். இந்திரஜா ரோபோசங்கர் பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த பொண்ணு வந்து நிறையா இந்த படத்துலலாம் நடிக்கிறாங்க, நிறையா ஈவெண்ட்ஸ்லாம் கலந்துக்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபேம் இருக்குது. அதனால அவங்களுக்கு அவங்க நிறைய விஷயங்களை ப்ரொமோட் பண்ணுறாங்க. ட்ரெஸ்ஸஸ்லேருந்து ஏதோ கடைகள், உணவு விடுதிகள், அந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே அவங்க ப்ரமோட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி ப்ரமோட் பண்ணதில் ஒரு சின்ன குழந்தைகளுக்கான ஒரு விஷயத்தில், அதாவது லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் அது ஒர்க் ஆகும் அப்படியெல்லாம் சொல்லி யாரோ ஒரு ப்ரமோஷன் அவங்களுக்கு கொடுத்தது. அவங்க அவங்க குழந்தையவே வச்சு பண்ணது. அது கொஞ்சம் பிரச்சனை கூட ஆயிடுச்சு. அதெல்லாம் சரியில்லை, நீ ஏம்மா அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்படி சில விஷயங்கள் நடந்ததில் இவங்களை வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துக்கு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், திருப்பூர் பக்கத்தில் ஒரு வராகி அம்மன் கோயில். அந்த கோயிலில் ஒரு சாமிகள் இருக்கார். அவர் வந்து தேங்காய் சித்தர் அப்படின்னு சொல்லி அவரை சொல்கிறாங்க. அவர் வந்து இந்த தேங்காய் வந்து சுத்தும், இந்த தேங்காய் மேலே இப்படி ஏறி நின்னாங்கன்னா ஒரு கம்பி வச்சு அவர் ஒரு இடம் அதில் செட் பண்ணி வச்சுருக்கார் கரெக்டாக. அதில் இங்கே தேங்காய் வச்சுருக்கோம், அந்த தேங்காய் மேலே இப்படி கால் வச்சு நின்னாங்கன்னா அந்த தேங்காய் அப்படி சுற்றுதான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர், இந்திரஜா மட்டும் இல்லை, நிறைய பேர் போய் அந்த சித்தர் பற்றி எடுத்து போட்டிருந்தாங்க. அப்படி போனவங்களை பற்றி சில பேர் போட்டிருந்தாங்க. அவங்க என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஹேஷ்டேக் கொடுக்குறாங்க, அவங்களே எழுதி கொடுத்துட்றாங்க அவங்கள பற்றி என்ன பேசணும்னு சொல்லி. அதை தான் எல்லா யூடியூபர்ஸும் பேசுகிறாங்க, பணம் வாக்கிட்டு அந்த சித்தரை பற்றி ப்ரொமோட் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் தேங்காய் சுத்தாது, நான் வந்து இந்த மாதிரி ஏறி நின்று காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு தம்பி அதுக்கு ஒரு வீடியோ பதிவு போட்டு அந்த தேங்காய் மேலே இப்படி கால் வச்சு நிற்கிறாரு. நம்மளோட உடம்போட வெயிட்டு இப்படி அழுத்தும் போது தேங்காய் தானாகவே இப்படி சுற்றுது, இப்படி இந்த மாதிரி சுற்றுது. அதனால அவர் வந்து எதனால தான் அது சுற்றுது, ஏறி நின்னோம்னா சுத்த தான் செய்யும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. ரெண்டாவது ஒரு குலவிக்கல், குலவிக்கல்லும் இதே ஷேப்பு தான், தேங்காய் ஷேப்பே தான். அது மேலே கால் வச்சு நிற்கும் போது அதுவும் வந்து நகருது, சுற்றுது. இது வந்து எல்லா இடத்துலையுமே நடக்கும், அங்கே சித்தர் கோயில் மட்டும் ஸ்பெஷல் கிடையாது, எல்லா இடத்துலையும் நடக்கும் அப்படின்னுலாம் போட்டுட்டு இந்த இந்திரஜாக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு எல்லாம் கூட போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பொண்ணோட வேலையை வந்து ப்ரொமோட் பண்ணுறது தான். அவங்க எல்லா விஷயத்தையும் நீங்கள் சீப்பு கொடுத்தா கூட அவங்க ப்ரொமோட் பண்ணி தருவாங்க. இந்த சீப்பு நல்ல சீப்பு, நல்லா சீவும், உங்கள் தலை கலையாமல் இருக்கும் அப்படியெல்லாம் கூட அவங்க ப்ரமோட் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து அவங்களோட வேலை. அதனால அவங்க அதை செய்கிறாங்க. நீங்கள் என்ன விஷயத்த சொன்னாலும் அவங்க ப்ரமோட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்வீட் சாப்பிட்றாங்க, ஸ்வீட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி, ஒரு சீப்பு தலை சீவி பார்த்தா நல்லா இருக்குன்னு சொல்கிற மாதிரி, இந்த கோயிலுக்கு வந்தேன் சாமி கும்பிட்டேன் எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்களோட ப்ரமோஷன். அவங்க பணம் வாங்குறாங்க அந்த ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு, அது பணம் வாங்கிட்டு ப்ரமோட் பண்ணுறாங்க. அது எல்லாரும் பண்ணுறது தான். நிறைய பேர் அவங்க மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அந்த பொண்ணையெல்லாம் தப்பு சொல்லி பிரயோஜனமே இல்லை. நம்ம தான் முழிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தேங்காய் அப்படி சுத்துமா அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம தான் யோசிக்கணும். அந்த மாதிரி எதன்னா அந்த இடத்துல போய் நின்னா மட்டும் தேங்காய் சுத்துது. இப்போ அந்த தம்பி சொன்ன மாதிரி நம்மளும் தான் அது மேலே ஏறி நின்னோன்னா அது சுத்த தான் செய்யும். நிறைய பேர், ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் அந்த மாதிரி பதிவுகள் போட்டிருக்காங்க. நீங்கள் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அதனால நம்ம வந்து அந்த இடம் சரியான இடமா, அவங்க சொல்றது சரியா அப்படியெல்லாம் நம்ம யோசிச்சுக்கணும். அவங்களையெல்லாம் ப்ரமோட் பண்ணுறவங்களை பற்றியெல்லாம் தப்பாக சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், அந்த சித்தர் கோயில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல அந்த வீடியோஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. அந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து ஒரு குடிசை மாதிரி இருக்கும். அந்த மேலே கூரை போட்ட ஒரு குடிசையில தான் அவர் இருந்தார். அந்த பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் அந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வர்ற சமீபத்திய ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா அவர் அழகாக அதுக்கு மேலே ஒரு இதே போட்டார். அந்த அளவுக்கு அவர் அவ்வளோ சீக்கிரமாக அவங்க அதை ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதனால நல்ல இடமா, அது சரியான இடம் தானா, இல்லை நம்மளை வந்து ஏமாத்துறதுக்காக அந்த மாதிரியெல்லாம் சொல்லி மக்களை வரவழைச்சு அதன் மூலமாக வசூல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போங்க. சும்மா இந்த மாதிரி ப்ரமோட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த இடத்துக்கெல்லாம் போய் அங்கே கடவுள் இருக்குது, அங்கே சக்தி இருக்குது, அவங்க அது விற்கிறாங்க, அவங்க இது விற்கிறாங்க, இப்படி கும்பிட சொன்னாங்க, அப்படி கும்பிட சொன்னாங்கன்னெல்லாம் சொல்லி நீங்கள் கும்பிட்டு வர்றதுல ஒரு பிரயோஜனமுமே இல்லை. பல பேர் இந்த பதிவை போட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து இந்த தேங்காவை வச்சு இன்னொருத்தர் ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த தேங்காய் சுத்துதுன்னு சொன்னது கூட ஒரு மாதிரி ஏத்துக்க முடிஞ்சது. ஆனா இவர் சொல்றது கேளுங்க, அவ்வளவுதான், உங்களுக்கு டென்ஷனே ஆயிடும்.
இந்த தேங்காவை நீங்கள் என்ன செய்றீங்க, ஒவ்வொரு ரூமா போய் நின்றுக்கிறணும். நிற்கும் போது குடும்பி வச்சிருக்கிற மாதிரி இருக்கும், அது மேல் பகுதி வச்சுக்கிறணும். மற்றதை வந்துட்டு இப்படி ரெண்டு கை பிடிச்சிட்டு சென்ட்ரல் வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு அங்கே ஒரு 5-10 நிமிஷம் நிற்கணும். அப்படி நிற்கும் போகும்போது வாஸ்துல குறைபாடு இருந்துச்சுனாக்கா நீங்கள் பேசாமல் நின்னாலே போதும். இப்படி வச்சுக்கிட்டே நின்னீங்கன்னா அந்த ரூமில் அப்படியே நில்லுங்க ஒரு 5-10 நிமிஷம். அந்த தேங்காய் அப்படியே மேலேருந்து எகிரி கீழே விழுந்துரும். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், தேங்காவே தானாக கீழே விழுந்துரும். வாஸ்து குறைபாடு இருக்குது, வாஸ்து ப்ராப்ளம் இருக்குன்னு அது சொல்லுது. அது ஒன்றுமே சொல்லலை, பேசாமல் இருக்குன்னாக்கா நல்லா இருக்கு, அந்த ரூம் நல்லா இருக்கு. ஒரு ரூமில் பார்க்குறீங்க ஒன்றுமே செய்யலை, விட்டுருங்க. இன்னொரு ரூம் பார்க்குறீங்க அங்கேயும் பண்ணல. எந்த ரூமில் குறைபாடு இருக்குதோ அந்த இடத்துல அந்த அந்த தேங்காய் வந்து உங்கள் கையிலேருந்து கீழேருந்து மேலே எகிரி விழும். ஒருவேளை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் ரொம்ப ஹைட்டு போகும்.
சின்னதாக இருந்ததுனாலும் சின்ன வாஸ்துல சின்னதாக ப்ராப்ளம் இருக்கும்னு அர்த்தம். மொத்தத்தில் வாஸ்து ப்ராப்ளம் தான் உங்கள் கையில் இருக்கிற தேங்காய் கீழே விழுந்துடும். இந்த தேங்காவை நீங்கள் என்ன செய்கிறீங்க, எந்த ஒவ்வொரு ரூமாக போய் நின்றுக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்நேரம் தேங்காய் வச்சுருந்தேன். அவர் வந்து ஒரு 5-10 நிமிஷம் நில்லுங்கன்னாரு. 5 மினிட்ஸ் இருக்கும் தான். இல்லைனாலும் நான் இப்போ இங்கே வச்சுக்கிறேன். கண்டிப்பாக என் ரூமில் வாஸ்து குறைபாடு இல்லைன்னு நினைக்கிறேன். தேங்காய் பேசாமல் நிற்கிது, எகிரி குதிக்கல. இதையெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு நீங்களே சொல்லுங்கள். இப்படியெல்லாம் கூட இதுக்கும் என்ன MBA PhD, ஓகேங்களா? MBA படிச்சிருக்காரு, PhDயும் பண்ணியிருக்காரு. எதில் பண்ணியிருக்காரு, என்ன படிச்சிருக்காருன்னு சத்தியமாக தெரில. தேங்காய் எகிரி விழுகும் வாஸ்து குறைபாடு அப்படின்னா எந்த புக்கில் இருக்குன்னு தெரியல, எந்த வாஸ்து இதில் இதெல்லாம் போட்டிருக்குன்னு தெரியல. இந்த மாதிரியெல்லாம் மக்களை ஏமாத்துறதுங்கிற ஒரு முட்டியோட இருக்காங்க. இப்படி வச்சுக்கிட்டோம்னா தேங்காய் எனக்கு தெரியல, இப்படி தேங்காவை முதல்ல இப்படி நிற்க வைக்கவே முடியாது. இப்படி நிற்க வச்சு அது சரியாக நிற்கலினாலே கீழே விழுந்துரும். அப்படின்னா வாஸ்து குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டு போகணுமா அப்படின்னு தெரியல. இவரையும் மக்கள் நம்புறாங்க அப்படின்னா இதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் இப்படி தான் பேசுவாங்க. இதெல்லாம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, இவங்களெல்லாம் நம்பலாமா வேண்டாமா அப்படின்றத பற்றி. அடுத்து இன்னொன்று, சேலம் பக்கத்தில் ஒரு ஏலியன் கோவில் கட்டியிருக்காராம் ஒருத்தர், ஓகேங்களா? ஏலியனுக்கு கோயில் கட்டியிருக்காராம். ஏலியன்னா என்ன எனக்கே தெரியல. அதாவது வேற்று கிரக வாசி. நம்ம இந்த மாதிரி உலகம் இருக்க மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் 1000 உலகங்கள் இருக்குது, ஓகேங்களா? இந்த கேலக்சியில் அதில் நம்ம மாதிரியே ஒரு அர்த்து மாதிரி ஒரு இடம் இருக்கலாம். அங்கே காற்று தண்ணி எல்லாமே இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா அங்கேயும் மனிதர்கள் வாழ்வாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தவங்க இப்போ நம்ம எப்படி ராக்கெட் விடுறோமோ அந்த மாதிரி அவங்க ராக்கெட் விடுவாங்க. அவங்க அப்படியே நம்ம உலகத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு போகலாம். அது யார் கண்ணிலையாவது படலாம். அவங்கள நம்ம ஏலியன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் அந்த ஏலியனுக்கு கோயில் கட்டுறேன், சிலை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வச்சிருக்காராம். இனி அந்த ஏலியன் பற்றின விஷயங்களும் எல்லாம் இந்த ஆன்மீக வியாபாரிகள் தான் இருக்காங்களே, அவங்க ஏலியன் கோயிலுக்கு போனீங்கன்னா இது நடக்கும் அப்படிம்பாங்க. அங்கே ஏலியன் கிட்ட போய் எதையாவது வச்சு அங்கே கும்பிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு 2500 ரூபாய் அப்படின்னு சொல்லி ஏலியன் கொடுக்கும் ஐஸ்வர்யம், ஏலியன் முன் கிட்ட பூஜை பண்ணி இந்த இதெல்லாம் நாங்கள் விற்கிறோம். என்னது என்னமோ கருகமணி, வெள்ளை குன்றின் மணி, சிகப்பு குன்றின் மணி, கோமதி சக்கரம், ஏதோ ஒரு சங்கு, அதெல்லாம் அதில் இருக்கும். 21 பொருட்கள் இருக்கும். அது 2500 ரூபாய், கிளாஸ் பவுலு அப்படின்னு சொல்லி அதையும் விற்பாங்க. அதையும் போய் வாங்கி 3 மாதம் வச்சு பார்த்துட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்தது யாராவது வந்து வேற ஏதாவது விற்பாங்க. அதனால இந்த மாதிரி ஆன்மீக வியாபாரிகள் புதுசாக ஏலியன் கோயிலையும் கட்டிட்டாங்க.
அது ஏலியனுக்கும் இனி இப்போ காந்தாரா வந்துச்சு இல்லையா, அதனால இது சிவகணம், ஏலியன் சிவ ஏலிய கணம், இது வந்து சிவ ஏலியன் பூதம் அப்படியெல்லாம் கூட சொல்லி இனி அதுக்கு ஃபோட்டோ அதுக்கு சிலைகள் எல்லாமே வரும். ஒன்றும் பண்ணாது, ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஒரு வேளை நம்ம இங்கிருந்து சுனிதா வில்லியம்ஸ் எல்லாம் போனாங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க கிரகத்துக்கிட்ட எங்கேயாவது போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஏலியன்ஸ் ராக்கெட்ல வந்துட்டு போனாங்கன்னா அங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த கிரகத்துல இருக்கவன் அவனுக்கு ஏலியன், அந்த கிரகத்துல இருக்கவன் இவனுக்கு ஏலியன். அதனால அதையெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்கள், ஓகேங்களா? நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை செய்யுங்க, கடவுள் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாரு. இந்த மாதிரி ஆன்மீக வியாபாரிகளை எல்லாம் நம்பிட்டு போனீங்கன்னா உங்களை அப்படியே மொத்தமாக கறந்துட்டு தான் விடுவாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத குழந்தைகளுக்கு செய்யுங்க, ஓகேங்களா? நல்ல சாப்பாடு வாங்கி கொடுங்க, நல்ல ஃப்ரூட்ஸு, தீபாவளிக்கு சூப்பர் சூப்பராக ஸ்வீட்ஸு அது வாங்கி கொடுங்க. வேற ஏதாவது பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு வெட்டி செலவு பண்ணிட்டு இருக்காதீங்கள், ஓகேங்களா? யார் வேணால் என்னை திட்டிக்கிட்டும் வெட்டி செலவுன்னு சொல்கிறான்னு சொல்லி அவங்கள பற்றி எனக்கு கவலையும் இல்லை. நீங்கள் நல்லா நிம்மதியாக இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.